இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை குறிக்கும் வகையில் டிசம்பர் 25ஆம் தேதி கிறிஸ்துமஸ் விழா உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் தமிழகம் முழுவதும் இன்று தேவாலயங்களில் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு சிறப்பு வழிபாடுகள் அதிகாலை முதல் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக சென்னையில் புகழ்பெற்ற சாந்தோம் பேராலயத்தில் நேற்று நள்ளிரவில் இருந்தே பேராயர் அந்தோணிசாமி தலைமையில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. கிறிஸ்துவ பாதிரியார்கள் வேத வாசகங்கள் வாசிக்க பொதுமக்கள் அனைவரும் இயேசு கிறிஸ்துவை வழிபட்டனர். பிரார்த்தனை நேற்று இரவு 11:30 மணிக்கு தொடங்கி இன்று அதிகாலை 2:30 மணி வரையிலும் 4 மணி நேரம் இடைவிடாது இயேசுவின் வாழ்க்கை வரலாறு குறித்து சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இந்த சிறப்பு பிரார்த்தனையில் சென்னை முழுவதும் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றனர். சென்னையை பொறுத்தவரை சாந்தோம் மட்டுமல்லாமல் பெசன்ட் நகர் தேவாலயம் மற்றும் சென்னை புறநகர் பகுதியில் உள்ள 365 தேவாலயங்களில் சிறப்பு வழிபாடு அதிகாலை முதல் நடைபெற்றது. இந்த கிறிஸ்துமஸ் விழாவை முன்னிட்டு அனைத்து தேவாலயங்களிலும் வண்ண விளக்குகளால் சிறப்பு அலங்காரங்களுடன் நட்சத்திரம் ஜொலிக்க அலங்காரம் செய்யப்பட்டுள்ளது. மாட்டுத் தொழுவத்தில் இயேசு கிறிஸ்து பிறந்ததை நினைவு கூறும் வகையில் ஆலயங்களில் கிறிஸ்துமஸ் குடில்கள் அமைக்கப்பட்டுள்ளன. சாந்தோம் தேவாலயத்தில் 30 அடி கிறிஸ்துமஸ் மரம் வைக்கப்பட்டுள்ளது. சாந்தோம் தேவாலயத்தில் கிறிஸ்துமஸ் திருவிழாவிற்காக இயேசு பிறந்த தத்ரூபமாக காட்சியை மணல் மற்றும் பயோபிளாஸ்டிக் மூலம் 17 அடி சிற்பமாக காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. கிறிஸ்துமஸ் பிறந்ததும் கிறிஸ்தவர்கள் ஒருவருக்கொருவர் வாழ்த்துக்களை கூறி உறவினர்கள் நண்பர்களுக்கு கேக், சாக்லேட் பரிசுகளை கொடுத்து மகிழ்ந்து உள்ளனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த பேராயர் ஜார்ஜ் அந்தோணிசாமி இவ்வாறு தெரிவித்தார்.
இந்த தொலைக்காட்சியின் மூலமாக உங்களோடு நாங்கள் ஒன்றாக இணைந்து உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து பிறப்பின் பெருவிழாவின் மகிழ்ச்சி நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். கிறிஸ்து பிறப்பு மானிடத்திற்காக இறைவனால் கொடுக்கப்பட்ட வரம். ஏதோ ஒரு மதத்திற்காக அவர் பிறக்கவில்லை, மனிதத்திற்காக, மனித நேயத்திற்காக, மனித குலத்திற்காக பிறந்திருக்கின்றார். எனவே கிறிஸ்து பிறப்பு விழா உலகத்திலே உள்ள அனைத்து மக்களும் கொண்டாடும் ஒரு விழா. அந்த வகையிலே நாம் அனைவரும் மகிழ்ச்சியாக சமூக நேயத்துடன், மனித மாண்புடன், சகோதரத்துடன், எல்லாவற்றிற்கும் மேலாக நீதிக்கும் நேர்மைக்கும் உண்மைக்கும் சான்று பகர்கின்ற மக்களாக வாழ உங்களை அன்புடன் அழைக்கின்றேன். முக்கியமாக இந்திய நாட்டிலே பல வகையான கலாச்சாரம், மொழிகள், பண்பாடுகள் இருப்பினும் இந்திய நாட்டின் பிரஜைகள் என்ற முறையிலே நாம் அனைவரும் சகோதரர்கள் என்ற உணர்வோடு நமது நாட்டை நேசித்து நாட்டின் வளர்ச்சிக்காக பாடுபடுவது நமக்கு தேவையான ஒரு முக்கியமான காரியமாக இருக்கின்றது. இன்று கிறிஸ்து பிறப்பு விழா அதற்காக நம்மை அழைக்கின்றது. எனவே பங்கேற்போம் நாட்டின் வளர்ச்சிக்காக.
இரண்டாவதாக, இந்த கிறிஸ்து பிறப்பு விழா நம்மிடையே அமைதியை தரும் விழாவாகவும் நம்பிக்கை தருகின்ற விழாவாக இருக்கின்றது. இக்காலகட்டத்திலே பல காரணங்களுக்காக மனிதர்கள் பலர் நம்பிக்கையற்றவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இறைவன் தருகின்ற, எவ்வாறு இருளிலே வருகின்ற அந்த இறைவன் ஒளியாக வருகின்றார். ஒளி என்பது உண்மையை எடுத்து காட்டுகின்றது, வளர்ச்சியை எடுத்து காட்டுகின்றது, இருளை அகற்றுகின்றது, மகிழ்ச்சியை தருகின்றது. எனவே கிறிஸ்து பிறப்பு விழா அமைதியின் விழா, நம்பிக்கையின் விழா, மகிழ்ச்சியின் விழா. இத்தகைய அமைதியையும் இத்தகைய மகிழ்ச்சியையும் நம்பிக்கையும் நாம் அனைவரும் பெற வேண்டும் என்று இன்று நடந்த இந்த பேராலயத்திலே திருப்பலியிலே நாங்கள் செய்த அனைத்து பிரார்த்தனைகளும் அதற்காக ஜெபித்தோம். எல்லோரும் சுபிட்சமாக வாழ வேண்டும். வருகின்ற புத்தாண்டு எல்லோருக்கும் அமைதியையும் மகிழ்ச்சியையும் வெற்றியையும் தருகின்ற ஒரு நல்ல ஆண்டாக அமைய இந்த தேசிய புனித தோமா திருத்தலத்திலே இத்திருப்பலியை நல்ல விதமாக நடக்கவும் அதற்கு தேவையான அனைத்து தயாரிப்புகளையும் செய்த பேரூர் தந்தை வின்சென்ட் சின்னத்தை அவர்களுக்கும் அவருடன் ஒன்றாக பணிக்கின்ற அனைத்து அருட்தந்தையர்களுக்கும் இந்த பங்கிலே இருக்கின்ற பங்கு பேரவை உறுப்பினர்களுக்கும் அன்பிய ஒன்றிணைப்பாளர்களுக்கும் பக்தி சபையர்களுக்கும் முக்கியமாக இளைஞர்களுக்கும் நான் நன்றி செலுத்தி அவர்களை பாராட்டுகின்றேன். இந்த விழா இன்று அமைதியாக மகிழ்ச்சியாக இருக்க அவர்கள் செய்திருக்கின்றார்கள் எல்லாவற்றையும். எனவே அவர்களுக்கு என் நன்றியையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்துக் கொண்டு மென்மேலும் இந்த விழா நம்மிடையே இருக்கின்ற பல் சமய உரையாடலுக்கு ஏற்ற விழாவாக அமைந்து அனைவரும் சகோதரர்கள் என்ற உணர்விலே இந்த விழாவை கொண்டாட அன்புடன் அழைக்கின்றேன்.
கடந்த சில ஆண்டுகளாக இயற்கை பேரிடர்களால் மக்கள் பாதிக்கப்பட்டு வராங்க. ஒருபுறம் மக்கள் பிரிவினைவாதத்தாலும் பாதிக்கப்பட்டாங்க. அதை பற்றி என்ன?
பேரிடர் வருவது நாம் இயற்கை மதிக்காத காரணத்தினால்தான். சொல்ல போனோம்னா திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அடிக்கடி சொல்வார்கள், இயற்கை நம்மை நேசிக்கின்றது, நாம் இயற்கையை நேசிக்க மறந்துவிட்டோம். அதன் காரணமாகத்தான் இயற்கை என்று நேசிக்கின்றோமோ அன்று எல்லாமே சரியாக அமையும். இது அரசாங்கமோ ஒரு குறிப்பிட்ட குழுவோ பொறுப்பாளர்களோ செய்ய வேண்டிய காரியம் கிடையாது. இயற்கையை மதித்து இயற்கை வளர வேண்டும். இயற்கை வளர்ந்தால் நாமும் வளர்வோம் என்ற உண்மையை நாம் ஏற்றுக்கொண்டு இயற்கையை பாதுகாக்க முயற்சி செய்தாலே எல்லாமே மாறிடும் நினைக்கிறேன். அதனால தான் கிறிஸ்துவின் பிறப்பே எக்கலாஜிக்கல்னு சொல்லுவாங்க. அவர் பிறப்பது மனிதன் சொல்லும் பொழுது மனிதன் எங்கே இருக்கின்றாரோ அங்கேயும் பிறக்கின்றார், இயற்கையில் பிறக்கின்றார், இயற்கையை வாழ வைக்கின்றார்.